இவ்வளோ உயரம் வந்து வந்துருச்சா?
ஆமாண்ணே.
ஆ
இந்த பானைக்குள்ள அப்படியே இருக்கணும்.
ஆ ஆ நான் பார்த்துக்கேன். நல்ல பாம்பு தான். ஆல்ரெடி அவனை சாப்பிட்டுட்டான் போல ஏதோ.
ஆ.
நம்மளாம் விரட்டாமல் ஒரு வாரத்துக்கு போக மாட்டான் இந்த இடத்த விட்டு.
ஆ?
சாப்பிட்டுட்டான். இப்போ சாப்பிட்ருக்கேன் தான்.
நல்லா ஏதோ சாப்பிட்ருக்கு.
அதாங்க மூ- மூணு காணோன்றேன், மூணு போயிடுச்சு.
வயிறு ரெண்டு தான் சாப்பிட்டுச்சு, போய் சாப்பிட்டு.
இல்லை, ஆனால் டெய்லி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்களா? அப்போ உள்ள கேப் இருக்கிற அளவுக்கு ஏதோ இருந்திருக்காங்க உள்ள.
இல்லை, அதுதான் இல்லைங்க.
ஆ ம் ம் ம்
நான் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதில் எப்படின்னா எனக்கு இப்போ நாங்கள் ஒரே டவுட்டு, நாங்கள் எல்லாமே எப்படி லாக் பண்ணியிருக்கோம் பாருங்க.
ம் ஆமாம், இல்லை ஏதாவது ஒரு வழி அவன் வச்சுருக்கான். ஏன்னா கரெக்டாக நோட்டம் இட்டுக்கிட்டே இருந்திருப்பான் அவன்.
ஆ ஊற்று வெளியே வந்துருமா? பிடிக்கும் போது நல்லா தூக்குது.
இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நல்லா பெருசாக தாங்க இருக்கு. சரியான பெருசு.
ஆப்பா, தலையை தூக்குது.
ஆ ராஜா,
பானைக்குள்ள கிடக்கு.
இல்லைண்ணா ராஜா, பாவத்தை அவங்கள போட்டு தள்ளிட்டு உள்ளே உட்காந்துருக்கீங்களே.
சரியானதுமா.
இன்னும் வாயில் வேற இதாக இருக்கு. ஆ
ஆ, அந்த வாய்.
அது சாப்பிட்ட உணவு எப்பயுமே பயத்தில் கக்கிரும். ப்ளூ கலரில் ஒன்று ரெண்டு மூணு மூணு தானே காணா நீங்கள்?
மூணு, ஆமாம், ஒன்று இறந்துட்டு நாலு.
நாலு. ஆ இன்னும் ஆக்டிவாக இருப்பாங்க. வா, ஆக்டிவாக வெளியே வர வச்சிடலாம். ம் வா. ம் சரி, வா வா, அப்படியே வெளியே வா. நல்ல பிள்ளை, சூப்பர். போகலாம், நம்ம போகலாம். வா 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 வாயா வாயா வாயா. அவ்வளோதான் அவ்வளோதான்.